வெள்ளி வெள்ளி சின்ன மலர் சிரிக்கிறது, எந்தன் வீட்டினிலே துன்பமெல்லாம் பறக்கிறது. அள்ளி அள்ளி கொஞ்சிடவே உள்ளமெல்லாம் அது அன்பு அன்பு என்று சொல்லி குதிக்கிறது. சின்ன சின்ன காலெடுத்து குலுங்கி வரும், தன்னை செந்தமிழின் கீதமென்று சொல்லி வரும். கன்னமலர் இதழ்களையே திறந்து வரும், ஒரு காவியத்தின் தூது என்று கனிந்து வரும். இன்று வந்த நல்ல மலர் என்றிடுவேன், இதை என்று உள்ள மலரென்று கொண்டிடுவேன். நல்ல நல்ல கதை சொல்லி கொடுத்திடுவேன், நான் நன்றி சொல்லி இறைவனையே போற்றிடுவேன். கற்பனையின் தூரிகையில் இதழ் வரைந்தேன், நல்ல காதல் என்னும் பேரிகையில் மொழி எடுத்தேன். சித்திரங்கள் கோடி வரும் உலகினிலே, எந்த சிந்தனையின் சித்திரத்தில் வாழ்ந்திருப்பேன். வெள்ளி வெள்ளி சின்ன மலர் சிரிக்கிறது.